திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பதிவழியில் வீரட்டம் இந்த தலைப்பில் திருமந்திரத்தில் பாடல். இதில் காம தகனத்தை பற்றி சொல்லக்கூடிய பாடல். இருந்த மனத்தை இசையை இருத்தி பொருந்திய லிங்க வழியது போக்கி திருந்திய காமன் செயலளித்து அங்கன் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே. இந்த நடந்த இடம் வந்து திருக்கொருக்கை அப்படிங்கிற தலம். இது வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, தக்கன் மகளாக அம்மா தாட்சாயணிங்கிற பேரில் இருந்தாங்க. அந்த பேரை விரும்பாமல் சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம். அதன்படி இமயமலை அரசனுக்கு மகளாக வளர்கிறாங்க உமாதேவி. அங்கே அவங்க தவம் பண்ணுறாங்க, சிவபெருமான் அடைகிறதுக்காக தவம் பண்ணுறாங்க. இங்கே சிவபெருமான் சனகாதி முனிவர் நால்வருக்கும் ஞானத்தை உணர்த்தி யோக நிலையில் இருக்கார். திருக்கையில தென்முக கடவுளாக யோக நிலையில் இருக்கார். இப்போ இவங்க சூரன் வந்து தேவர்கள், பிரம்மாதி தேவர்கள் எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்தவும் இவங்க எல்லாரும் போய் சிவபெருமானை கிட்ட போய் கேட்குறாங்க, இப்படி சூரனை அழிக்கணும் அப்படிங்கும் பொழுது அவர் தன்னோடக்கு முருகப்பெருமான் வந்து உங்களை அந்த சூரன்கிட்டேருந்து விடுதலை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சூரனுடைய கொடுமையிலேருந்து உங்களை காப்பாற்றுவாருன்னு சொல்லிடுவார். ஆனால் இவர் யோக நிலையில் இருக்கார், அந்த அம்மாவும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி காமனை அந்த மலர் ரொம்ப எய்தும்படி, சிவபெருமானை எய்தும்படி சொல்லுவாங்க. அவர் முதல்ல மறுத்தாலும் இவங்கெல்லாம் அவருக்கு தண்டனை கொடுப்பாங்கங்கிற பயந்துட்டு சரின்னு சொல்லிட்டு, உங்கள் கையால் உயிர் பிரிகிறத விட நாங்கள் சிவபெருமான் கையால் நான் அழியிறது பெருமைன்னு சொல்லிட்டு போய் மலரம்பை எறிவார். சிவபெருமான் மேலே மலரம்பை தொடுப்பார். அப்போ அவர் நெற்றி கண்ணால் பார்த்து காமன் எரிஞ்சிருவார். அப்போ ரதிதேவி இறைவன்கிட்ட வேண்டி அழுததுக்கப்புறம் அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியக்கூடிய வகையில் அவர் அரு உருவமாக காட்சி கொடுப்பாருன்னு வரம் கொடுப்பாங்க. இந்த இந்த தலம், இந்த வரலாறு நடந்தது திருக்குறுக்கை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒவ்வொரு இந்த 8 வீரட்டத்தை பற்றி நம்ம அந்தகணன் திருக்கோயிலூர்லையும், தக்கன் திருப்பரியலூர்லையும், பிரம்மனுடைய தல திருக்கண்டியூர்லையும், சலந்தரன் அழித்தது திருவிற்குடியும், முப்புறம் எரித்தது திருவதிகை தலத்துலையும், யானை உரித்தது திருவழுவூர், யமனை உதைத்தது திருக்கடவூர், இந்த காம தகனம் திருக்குறுக்கை அப்படிங்கிற தலத்தை இதை வந்து ஒரே பாடலில் ஒரு பாட்டு சொல்லுது. பூமன் சிரம் கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரியல் சலந்தரன் விற்குடி மாவழுவூர் காமன் கொருக்கை யமன் கடவூர் இந்த காசினியில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடி தன் சேவகமே.
அப்படின்னு இந்த ஒரே பாடலில் இந்த எல்லா கருத்தையுமே சொல்லுது பாடல். இதை நம்ம தேவாரத்தில் சொல்கிறாங்க. திருநீற்றை உடல் நிறைய பூசி நாள்தோறும் செய் கடன்களை செய்து காவிரி நீரை நிறைத்து அபிஷேகம் செய்யும் மார்க்கண்டேயருக்கு பிரமனால் குறிப்பிடப்பட்ட வாழ்நாள் முடிந்துவிட்டது என்று அவரை கொல்வதற்காக தர்மராசன் யமனுடைய ஆணைப்படி வந்த கூற்றுவனை குறுக்கை வீரட்டானர் தண்டித்தார் அப்படிங்கிற கருத்துடைய பாடல். நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாட்டும் அந்தணனாரை கொள்வான் சாற்று நாளற்றதென்று தர்மராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே அப்படின்னு நாலாம் திருமுறையில் அப்பர் பெருமான் காமிக்கிறாரு. இது சித்தியார் பாடலும் சொல்லுது. கண்ணுதல் யோகி இருப்ப காமன் நின்றிட வேட்கைக்கு விண்ணுற தேவராதி மெலிந்தமை ஓரார் மால்தான் எண்ணி வேல் மதனை ஏவ எரி விழித்து இமவான் பெற்ற பெண்ணினை புணர்ந்து உயிர்க்கு பேரின்பம் அளித்தது ஓரார் அப்படின்னு சித்தியார் பாடலும் காமன் எரித்த வரலாறை சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.